நாற்பத்தெட்டு நாள் செய்யணும், அதுக்கப்புறம் செய்யணும்.
நீங்களே வைங்க,
என்ன?
மேலே வைங்க. சந்தனாயுதம் வாங்கினோம் இல்லையா? சரி வைங்க.
அதில் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இருந்தது வாங்கலையா சந்தனாதி தைலம்.
ஓம் நம சிவா. விண்ணுக்கு ஒரு மருந்தை. அடுத்ததுமா மரகத பச்சை லிங்கத்தை தினம்தோறும் ஒரு பெண்கள் நாற்பத்தெட்டு நாள் அபிஷேகம் செய்கிறார்கள். அந்த நிகழ்வை தான் நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நமச்சிவாய். ஓம் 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 நமச்சிவாய். நீங்கள் கூட தண்ணி மொண்டு கொடுங்க அவங்களுக்கு. ஓம் நமச்சிவாய். அவருடைய கணவரும் சேர்ந்து கொண்டு இங்கே அபிஷேகம் செய்கின்றார்கள். அவர் உறுதுணையாக இருக்கிறாரு, இவங்க பண்ணுறாங்க. ஓம் நம சிவாய்.
குட்டிமா.
ஓம் நம சிவாய. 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 ஓம் நம சிவாய.
குங்குமம் வைங்க. நமச்சிவாய். இப்போ பூ, அப்போ பூ ஒன்று வைங்க. நீங்கள் வாங்கிட்டு அந்த பூ வைங்க.
தட்டுல இருக்கா?
ஓம் போடுங்க. ஓம் ஓம் போடுங்க. ஓம் போடுங்கம்மா. ஓம் எழுத்து தெரியுமா?
எழுதுங்க, ஓம்னு எழுதுங்க. எழுதுற மாதிரி. எங்க எழுதணும்?
ம். தளம்புவோடு தூபம் மறந்தறியேன், தமிழோடு இசைபாட மறந்தறியேன், நலந்தீங்கினும் உன்னை மறந்தறியேன், உண்ணாமும் என்னாவில் மறந்தறியேன். ஆ ஓம் நம சிவாய.
அபிஷேகம் பண்ணுகின்றோம் ஐயா உங்களுக்கு ஐயா.
ஐயா சிவனையா மஞ்சள் அபிஷேகம் செய்கின்றோம் ஐயா. ஐயா சிவனையா மஞ்சள் அபிஷேகம். இந்தாண்ட ஊற்றுங்க, இந்தாண்ட இந்தாண்ட ஃப்ரண்ட்டில் மஞ்சள் அபிஷேகம். ஃப்ரண்ட்டில் வாங்க, அவசரப்படாதீங்க, பொறுமையாகவே, ஒன்றும் அவசர பதட்டமே படாதீங்க. ஐயா சிவனையா மஞ்சள் அபிஷேகம் செய்கின்றோம் ஐயா. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. மணி அடிங்க, மணி அடிங்க. தளம்புவோடு தூபம் மறந்தறியேன், தமிழோடு இசைபாட மறந்தறியேன், நலந்தீங்கினும் உன்னை மறந்தறியேன், உண்ணாவும் என்னாவில் மறந்தறியேன். இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாய. இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாய. ஓம் ஓம்.
ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய.
திருநீர் அபிஷேகம் செய்கின்றோம் ஐயா, மந்திரமாவது நீரு, மாணவர் மேலது நீரு.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. கை நிறைய அள்ளி வேண்டாம். ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
கீழே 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 கொட்டக்கூடாது. இந்த கீழெல்லாம் ஃப்ரண்ட்டில் பாருங்கள். ஃப்ரண்ட்டுப்பா, இதோ இங்கே இங்கே. ஆ
ஆ சுற்றி போகணும்.
அம்மா பேசாதீங்க, பாருங்கள். ஏன் எப்படி சார் ஃப்ரண்ட்லம்மா சொன்னால் கேட்கணும். ஆ பூ வைங்க.
குங்குமம் வேண்டாம், கை கழுவிக்க. குங்குமம் வேண்டாம், சொம்புள்ள கை.
இல்லை இல்லை இல்லை, கை கழுவு தேவையில்லம்மா, பூ வைம்மா.
ஓம் நம சிவாய.
தூபம் காட்டு. மணி அடிப்பா. சலம்போடு தூபம் மறந்தறியேன், தமிழோடு இசைபாட மறந்தறியேன், நலம் தீங்கிடும் உன்னை மறந்தறியேன், உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன். ஆ மூணு வாட்டி போதும்மா. அடுத்ததுமா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. தீபாரதனை காட்டுமா. மணி எடுத்துக்குப்பா.
உள்ளக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே நல்லக விளக்கது நமச்சிவாயவே. ம் போதும்மா. பூ எடுத்து வச்சிங்க. அப்பயே அப்பயே பூ எடுத்து அதில் வச்சுடுங்க. ஆ, அவ்வளோதான். வேறு இடத்துல வைங்க. ஆ, அபிஷேகம் பண்ணுங்க. பூவை.